சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா? குச்சிப்புடி ஆட போறியா? மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை கலைச்சாங்களா சீமான, அப்ப நேர்மையா வந்து அது என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்றதுக்கு துப்பு இல்லாம பயந்து ஓடியாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்து பிரஸ் மீட் பிரஸ் மீட்டா உட்காந்து கதை அளந்து உட்காந்துக்கிறோம். என் ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்கன்னு. என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா? குச்சிப்புடி ஆட போறியா? அடுத்த மாசம் வரப்போதே சுப்ரீம் கோர்ட்ல உன் கேஸ். ம் அதுல வந்து என்ன உனக்கும் எனக்கு பரதநாட்டியம் காம்படிஷன் வச்சிருக்காங்க. கொலுசு வாங்கி அப்புறம்டா பெங்களூர்ல இருந்து காலில் கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி ஆடு. அதான் நீதான் அதான் நீ போட்ட ஆட்டத்தை வந்து உலகமே பார்த்தாச்சே. மாமா கேடு கட்டவன் அப்படி இப்படி நீ பம்புனியே, அந்த ஆட்டத்தை தான் உலகமே பார்த்தாச்சே. இன்னென்ன ஆட்டத்தை ஓ ஆட்டத்தை பார்க்கணும்? ம் மக்களை முட்டாள் நினைச்சு நிக்கிறியா? என்னைக்கு நீ வந்து என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சீமான். என்னோட பாவம் உன்னை சும்மாவே விடாது. பிச்சை எடுப்படா, நாசமா போவ. பிரஸ் கூட முன்னாடி எப்படியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? தூ துப்பு கட்ட நாய். அந்த கேஸ் பொம்பளை பிள்ளை கேஸ் என்னன்னு என்னன்னு சால்வ் பண்றதுக்கே யோகியதை இல்லையா? இவங்க கிட்ட போய் தமிழ்நாடை கொடுக்கணுமா? இவன் முதலமைச்சராய் கிழிப்பானா அப்படின்னு நினைச்சிட்டு சொல்ல முடியாம உட்காந்து உன் கதையை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஏமாத்தாத மக்களை, முட்டாளன்னு நினைக்காத. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் நீ இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருப்ப. அதனால வரும் எலெக்ஷன் வரும் இல்லையா, எலெக்ஷன் வரும்போது பாரு, இன்னும் மோசமா உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூண் உன்னை காரி துப்பிட்டு போவாங்க. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, சீமான் கொஞ்சம் பாக்கட்டும்.